Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி ஒரு 3 ஏக்கர் 16 சென்ட்டுங்க. பல்லடம்லேருந்து தாராபுரம் போகிற வழியில் குண்டடம் ஏரியாவில் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. வாஸ்துப்படி இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணியும் இப்போ பாஞ்சிட்டு இருக்குதுங்க. பாருங்க, தண்ணி போயிட்டு இருக்குது பாருங்க. பிஏபி பாசனத்தோட மிக மிக குறைந்த விலைங்க. பல்லடம் தாராபுரம் ரோடு, அந்த குண்டடம் பைபாஸ்லேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்துடுதுங்க. இந்த பூமி வந்து எம்டி லேண்டு தானே, கிணறு சர்வீஸ் எல்லாம் இல்லைங்க. ஆனால் பக்கத்துலேயே பாருங்க, சுற்றி நல்லா விவசாயம் தானுங்க. பாருங்க, பக்கத்தில் இந்த தென்னந்தோப்பு இருக்குதுங்க. சுற்றி விவசாயம் இருக்குதுங்க. பாருங்க, அங்கெல்லாம் பாருங்க, ஃபுல்லாக விவசாயங்க. அருமையான ஏரியாவில் தான் இந்த 3 ஏக்கர் 16 சென்ட் இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 30 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. வாய்க்கால் பாசனத்தோட அதிக ஏரியா குறைஞ்ச பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினச்சிங்க, இந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணலாங்க. ஏரியா சூப்பர் ஏரியா. இது ஒன்று தான் எம்டி இருக்குதுங்க. இதெல்லாம் பாருங்க, விவசாயம் தானுங்க. பாருங்க, பக்கத்து பூமியில் பாருங்க. இதெல்லாம் பாருங்க, பக்கத்தில் இருக்கிற பூமிங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, தென்னந்தோப்புக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. 3 ஏக்கர் 16 சென்ட், ஏக்கரா 30 ரூபா தான் சொல்கிறாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 9442605963ங்க. நன்றி, வணக்கம்.